மனுஷ்ய வர்க்கம் என்றால் அதை சேர்ந்த எல்லோருக்கும் ஒரே போன்ற உருவ அமைப்புதான் இருக்கிறது. அப்படியே தேவர் பூதர் என்றாலும் அததிலும் அத்தனை பேருக்கும் பொதுவாக ஒரு ரூப அமைப்புத்தான் இருக்கிறது. ஆனால் மிருகம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஒரு வர்க்கத்திலேயே எத்தனை பிராணி ராசிகள் வேறு வேறு உருவ அமைப்பில் இருக்கின்றன. ஆடு மாடு முதலிய சாது மிருகங்கள், புலி சிங்கம் முதலிய துஷ்ட மிருகங்கள் என்று எத்தனை தினுசு. இத்தனை இருக்கும்போது யானை ரூபத்தை செலக்ட் பண்ணினார் என்றால் அதற்கு காரணம் அதற்குத்தான் ஏகப்பட்ட சிறப்புகள் இருப்பதே. ஆதி முதலின் வரி வடிவம் இது அத்தனைக்கும் சிகரமாக ஒன்று. தாம்தான் எல்லாவற்றுக்கும் மூலம் முதல் என்று தெரிவிக்கும் ரூபமாக ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த ரூபத்திலேயே எல்லாருடைய முதல் பூஜையையும் பெற வேண்டும் என்று பரமாத்மா நினைத்தார். தம்முடைய ரூபமே அந்த மூலத்தை தெரிவிப்பதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அத்தனை சிருஷ்டிக்கும் மூலம் என்ன? எது முதல்? முதல் என்றால் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்பதில் வருகிற ஆரம்பம் மட்டுமில்லை, ஆரம்பமும் தான். அதோடு கூட ஒரு தொழில் என்றால் முதல் போடுகிறோமே, அப்படி சிருஷ்டிக்கே மூலதனமாக கேபிட்டலாக இருப்பது என்று அர்த்தம். இப்படி மூலமாக ஆதியாக இரண்டு அர்த்தத்தில் முதலாவது இருப்பது பிரணவம்தான். அப்படிப்பட்ட பிரணவாகாரமான அமைப்பை கொண்ட சகல ஜீவ வர்க்கத்திலும் இருப்பது வலது பக்கமாக சுழித்த தும்பிக்கையுடன் கூடிய யானையின் முகம்தான். இந்த சிகரமான சிறப்புக்காகவே அவர் கஜானனராக யானை தலையுடன் இருக்கிறார். முகமும் வாயும். கஜானன என்பதில் ஆனனம் என்றால் முகம், வஸ்திராஸ்யம், வதனம், துண்டம், ஆனனம், லவணம், முகம் என்று முகத்துக்கு அமரத்தில் பல சினானியம் சொல்லியிருக்கிறது. வக்திரம், ஆஸ்யம், வதனம், துண்டம், ஆனனம், லவணம், முகம் என்கிற ஒவ்வொன்றும் முகத்தையே குறிக்கும். இதை சொல்லும்போது சம்ஸ்கிருதத்தில் வாய்க்கு தனியாக வார்த்தை கிடையாது, முகத்துக்கு உள்ள பெயர்களையே தான் வாய்க்கும் சொல்வது என்ற அபிப்பிராயம் அவ்வளவு சரியில்லை என்று தோன்றுகிறது. வாக், வச்சனம் என்றெல்லாம் பேச்சை சொல்கிறோம். இதன் அடியாக வக்தா என்று பேசுகிறவனுக்கும் வக்தவ்யம் என்று பேச்சுக்கும் வார்த்தைகள் உள்ளன. ஆனபடியால் வக்திரம் என்பது பேச்சு கருவியாக இருக்கும் வாயைத்தான் குறிப்பிடும். வதனம் என்ற வார்த்தையும் பேசுகிற அவயமான வாயை குறிப்பதே. வத என்றால் பேசு, லபணம் என்பதும் தாதுப்படி வாயை குறிப்பதுதான். லப் என்றால் பேசுவது. ஆலாபம், சல்லாபம், ஆலாபனை முதலான வார்த்தைகளுக்கு அதுதான் ரூட். ஆகையால் முகத்தின் பெயர்களையே தான் வாய்க்கும் வந்தன என்பது முழு உண்மை இல்லை.
வாயின் பெயர்களான வக்திரம், வதனம் முதலானவையும் முகத்தின் பெயராக இருக்கின்றன. Man is the only talking animal என்பதால் வசனேந்திரியமாக இருக்கப்பட்ட வாய்க்கு தனி ஏற்றம் உண்டு. அந்த வாய் இருப்பது சர்வாங்கங்களிலும் சிரேஷ்டமான முகம். பார்க்கிற கண், கேட்கிற காது, முகர்ந்து பார்க்கிற மூக்கு, ஸ்பர்ச சுகத்துக்கு விசேஷமாக இருக்கப்பட்ட கன்னம் ஆகிய அவயவங்களும் அந்த முகத்திலேயேதான் உள்ளன என்றாலும் மனுஷ்ய ஜாதியின் பிரத்யேக விசேஷணம் பேச்சு இந்திரியம்தான் என்பதால்தான் வாய் முகம் இரண்டுக்கும் ஒரே வார்த்தைகளை வைத்திருக்கிறது. அதோடு வாய்க்குத்தான் இரண்டு காரியங்கள். கண், காது முதலியவற்றோடு பஞ்ச ஞானேந்திரியங்களில் ஒன்றாக இருந்து கொண்டு சாப்பாட்டு ருசியை வாய் அறிகிறது. அப்போது வெளியில் உள்ள சுவை என்பதை அது அறிகிறது. வெளியில் உள்ள ரூபங்களை கண் அறிவது போலவும், வெளியில் உள்ள சப்தத்தை காது கேட்பது போலவும், வெளி வாசனை வழவழ சொரசொரக்களை மூக்கும் சர்மமும் அறிவது போலவும் அறியும் கருவி என்பதால் ஞானேந்திரியமும் அதுவே காரியம் செய்வதான கை கால் முதலான பஞ்ச கர்மேந்திரியங்களில் ஒன்றாக வெளி விஷயத்தை அறிவது என்று இல்லாமல் தானே இண்டிபெண்டாக செயலாற்றி பேச்சு என்பதை பேசவும் செய்கிறது. இன்னொன்றும் ருசி அறிவது மட்டுமில்லாமல் ஆகாராதிகளை கடித்து மென்று சாப்பிடுகிற காரியத்தையும் வாய்தான் செய்கிறது. இத்தனை முக்கியம் வாய்க்கு. முக்கியம் என்றாலே முகத்தின் தன்மை என்றுதான் அர்த்தம். அதனால்தான் முகத்துக்கும் வாய்க்கும் வித்தியாசமில்லாமல் ஒரே பெயர்களை சொல்வது. கஜ ஆனனர், யானை முகம் படைத்தவர் விக்னேஸ்வரர். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஒரு மனிதன் அழகு அல்லது குரூபி என்பது முகத்தை வைத்துத்தான். பிள்ளையாரின் அப்படிப்பட்ட முகம் அவருடைய சாந்தமான கண், விசிறி காது, தும்பிக்கை மூக்கு முதலியவற்றைக் கொண்ட முகம் யானையின் உடையதாக இருக்கிறது. வக்ரதுண்டர். அடுத்தாற்போல வருகிற பேர் வக்ரதுண்டர். முகத்துக்கு உள்ள பல பெயர்களை அமரம் சொல்லும்போது துண்டம் என்பதையும் பார்த்தோம். பொதுவாக துண்டம் என்றால் முகம் ஆனாலும் மூக்கு விசேஷமுள்ளதாக வராகம், கஜம் ஆகியவற்றின் விஷயத்தில் துண்டம் என்பது மூக்கையே குறிக்கும். வராகத்தின் மூக்கு விசேஷம் என்னவென்றால் ஆடு மாடு குதிரைக்கெல்லாம் மூக்கு போக போக சின்னதாகிக் கொண்டு வந்து முடிகிறது. வராகத்திற்கு முதலில் அதே மாதிரி சூம்பிக் கொண்டு வந்தாலும் முடிகிற இடத்தில் மூக்கு பெருத்து ஒரு விளிம்பு கட்டிக்கொண்டு முடிகிறது. யானைக்கோ மூக்கே தும்பிக்கையாக தொங்குகிறது. அந்த தும்பிக்கையைத்தான் துண்டம் என்பது. பட்சிகளுக்கு நீளமாக கூராகப் போய் புள்ளியாக மூக்கு முடிகிறது. அலகு என்று அதற்கு தமிழில் தனிப்பெயர். சம்ஸ்கிருதத்தில் அதையும் துண்டம் என்றுதான் சொல்வது.
உடம்பில் சிரஸ் பிரதானம் என்றால் அந்த சிரஸில் மூக்குதான் பிரதானம். வாய் அதனுடைய ஃபங்க்ஷனால் செய்யும் காரியத்தால் பிரதானம் என்றால் உருவ ரீதியில் மூக்குத்தான் பிரதானமாக இருக்கிறது. சப்பை மூக்கு, கருட மூக்கு என்று ஒருத்தருடைய அழகையோ விரூபத்தையோ மூக்கை வைத்துத்தான் சொல்கிறோம். அந்த மூக்கிலும் ஸ்பெஷலாக அமைப்பாக யானைக்கென்று அலாதியாக இருக்கப்பட்ட தும்பிக்கைக்கு துண்டம் என்று பெயர். வக்ரம் என்றால் வளைசல். அவரே ஒரு வக்ரம் என்று தாறுமாறாக பண்ணுபவனை சொல்கிறோம். வக்கரகுணம் என்று இழுக்காகச் சொல்கிறோம். ஏன்? நல்ல குணத்தை நேர்மை என்கிறோம். நேராக இருப்பது நேர்மை. நேர்கோடு என்பதுதான் இரண்டு புள்ளிகளை சேர்க்கிற மிக சிறிய தூரம். வளைசல் என்பது சேர வேண்டிய புள்ளிக்கு சுருக்கப் போய்ச் சேராமல் எங்கேயோ சுற்றி விட்டு போவது. அந்த மாதிரி எதிலும் டைரக்ஷன் தப்பாமல் வழியை விட்டு போகாமல் கோலுக்கு நேராகப் போவதே நேர்மை குணம். அப்படியே இங்கிலீஷிலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் என்கிறார்கள். சம்ஸ்கிருதத்தில் ஸ்ட்ரெயிட் என்ற அர்த்தமுள்ள ஆர்ஜவம் என்ற வார்த்தையையே நேர்மை குணத்துக்கும் சொல்வது. ருஜு என்று வேர்ச்சொல்லில் இருந்து அந்த வார்த்தை வந்திருக்கிறது. நேராக இல்லாதது கோணலாக இருப்பதால் நேர்மை இல்லாதவரை கோணல் புத்திக்காரர் என்று சொல்கிறோம். அதையே வளைசலும் நேராக இல்லாததுதான் என்பதால் வக்கர புத்தி என்று சொல்கிறோம். வக்ரதுண்டம் என்கிற இடத்தில் வக்கரத்துக்கு கெட்ட அர்த்தம் எதுவும் இல்லை. வளைந்துள்ள தும்பிக்கை என்றுதான் அர்த்தம். பிள்ளையார் தும்பிக்கையை பக்கவாட்டாக வளைத்துக் கொண்டிருப்பதால் வக்ரதுண்டர். ஒரு யானை தும்பிக்கை நுனியை பக்கவாட்டமாக கொண்டு போகாமலே வளைக்கலாமானாலும் பிள்ளையாரோ பெரும்பாலும் இடம்புரியாகவோ அபூர்வ வலம்புரியாகவோ நுனியை இடது வலது பக்கங்களில் கொண்டு போய்த்தான் வளைக்கிறார். அதனால் வக்கரதுண்டர் என்று குறிப்பிட்டு ஒரு பெயர் சொல்லியிருப்பது. வக்கரதுண்ட மகாகாய என்று ஸ்தோத்திரம் சொல்கிறோம். பிரணவ ஸ்வரூப வக்ரதுண்டம் என்று தீட்சிதர் பாடியிருக்கிறார். வலம்புரியாக தும்பிக்கையை வளைத்தால் அதுவே பிரணவ ஸ்வரூபம். ஓம் என்ற அக்ஷர ரூபம் அப்போதுதான் வரும். ஆகக்கூடி அவர் தும்பிக்கையை நேராக தொங்க விடாமல் பக்கவாட்டாக வக்ரதுண்டமாக கொண்டு போயிருப்பதால் தான் பிரணவ ஸ்வரூபம் கிடைக்கிறது. வக்ரதுண்டர் என்று நாமம் கொடுத்திருப்பதன் விசேஷம் அதுதான். கிருஷ்ணன் பண்ணின திருட்டுக்களை ஸ்மரித்தால் நமக்கு திருட்டு புத்தி போகும். அவன் ராசகேளி பண்ணியதனதை ஸ்மரித்தால் நமக்கு காமம் நசித்து போகும் என்று சொல்வார்கள். அப்படி விக்னேஸ்வரருடைய வக்ரதுண்டத்தை ஸ்மரித்தால் நம்முடைய வக்கர குணங்கள் போய்விடும். கணபதி காயத்ரியிலேயே வக்ரதுண்டரை தியானிக்கிறோம் என்ற இந்த பெயரைத்தான் தியானத்திற்கு உரியதாக சொல்லியிருக்கிறது. நம் புத்தியை அவர் நேர்வழியில் தூண்டிவிடத்தான் அந்த மந்திரம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மந்திரத்தில் உள்ள வக்ரம் என்றால் அது நம்முடைய வக்ரத்தை போக்குவதாகத்தானே இருக்கும்.
சூர்பகர்ணர் வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜகா. சூர்பகர்ணர் என்பது அடுத்த பேர். அதற்கப்புறம் இரண்டு பேர்கள்தான். சூர்பகர்ணர் என்றால் முரம் போன்ற காதுகளை உடையவர். சூர்பம் என்பது முரம். சூர்பனகை என்றால் முரம் போன்ற நகம் உடையவள். சூர்ப நகா என்பது சம்ஸ்கிருத புணர்ச்சி விதிகளின்படி சூர்பனகா என்று ஆகும். நகமே முரத்தளவு என்றால் எவ்வளவு பெரிய ரூபமாக இருந்திருப்பாள் என்று ஊகிக்கலாம். கஜகர்ணர் என்று காதை வைத்து முன்னேயே ஒரு பேர் சொன்ன அப்புறம் சூர்பகர்ணர் என்று இன்னொரு பேர் வேறு சொல்வானேன்? கூறியது கூறல் என்ற தோஷமாகாதா என்றால் ஆகாது. மடங்காத குவியாத ஆனைக்காதை நன்றாக விரித்து கொண்டு பிரார்த்தனைகளை எல்லாம் விட்டு போகாமல் முழுக்க கேட்கிறார் என்பதால் கஜகர்ணர் என்ற பெயர் ஏற்பட்டதாக பார்த்தோம். ஆனால் அவர் நம் பிரார்த்தனையை மட்டும்தான் கேட்கிறாரா? எப்போதும் எங்கேயும் உள்ள அவர் நாம் பேசுகிற இதர பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கூடத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதிலே முக்கால்வாசிக்கு மேலே அசட்டு பேச்சாகத்தான் இருக்கும், வேண்டாத விவகாரமாகத்தான் இருக்கும். ஏன், நம்முடைய பிரார்த்தனையிலேயே அநேகம் அசட்டு வேண்டுதல்களாகத்தான் இருக்கும். அது எல்லாவற்றுக்கும் அவர் காது கொடுப்பது செவிசாய்ப்பது என்றால் எப்படி இருக்கும்? ஆகையால் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டாலும் கேட்கும் போதே அவற்றில் தள்ள வேண்டியவற்றை தள்ளிவிட்டு ஏற்க வேண்டியதை மட்டும் காதில் தக்க வைத்துக் கொள்வார். அதை காட்டத்தான் அவருக்கு சூர்பகர்ணர் முறக்காதர் என்ற ஒரு பெயர் ஏற்பட்டிருப்பது. அதெப்படி? முறம் என்ன பண்ணுகிறது? தானியங்களை புடைத்து உமி கல் முதலான வேண்டாத சரக்குகளை தள்ளிவிட்டு வேண்டியதான தானிய மணிகளை மாத்திரம்தானே பிடித்து வைத்துக் கொள்கிறது. உருவ அமைப்பினால் முறம் மாதிரி உள்ள காதுகளை புடைக்கிறது போலவே அவர் சதாவும் ஆட்டிக்கொண்டு இப்படித்தான் நம்முடைய வேண்டாத வம்பு தும்புகளை தள்ளிவிட்டு வேண்டிய நாம் வேண்டுகிற விஷயங்களை மட்டும் செவிகொள்கிறார். முதலில் வேண்டிய என்கிற இடத்தில் வேண்டாம் என்று தள்ளுவதற்கு இல்லாத ஏற்க வேண்டிய என்று அர்த்தம். நாம் வேண்டுகிற என்கிற இடத்தில் பிரார்த்திக்கிற என்று அர்த்தம். இப்படி ஏற்கக்கூடியதாக நாம் பிரார்த்திக்கிற விஷயங்களை மாத்திரமே காதில் தக்க வைத்துக் கொள்கிறார். அவர் காதை ஆட்டுவதை விசிறுவதோடு ஒப்பிடும்போது கண்ண மத நீரில் ஜில்லென்று காற்றடிக்க பண்ணி வண்டுகளை விரட்டி விளையாடுவதாக பார்த்தோம். அதையே முரத்தால் புடைப்பதற்கு ஒப்பிடும்போது தாம் சகலத்தையும் கேட்டுக்கொண்டிருப்பதில் அவசியமில்லாததை தள்ளி நல்லதை மட்டுமே காதில் வாங்கிக் கொள்கிறார் என்று தெரிந்து கொள்கிறோம். மற்ற மிருகங்கள் மாதிரி குவிந்த காதாக இல்லாமல் விரிந்த காதாக இருந்து எல்லா பிரார்த்தனைகளையும் கேட்டுக்கொள்கிறார் என்பதால் என்ன அசட்டு பிரார்த்தனை வேண்டுமானாலும் பண்ணலாம், நிறைவேற்றி கொடுத்து விடுவார் என்று நினைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் கேட்பது வாஸ்தவம். ஆனால் கேட்கும் போதே எது சரியான பிரார்த்தனை எது சரியில்லாத பிரார்த்தனை என்று சீர்தூக்கி பார்த்து சரியானதை மட்டுமே காதில் நிறுத்தி கொண்டு மற்றவற்றை தள்ளிவிடுவார் என்று புரிய வைப்பதற்குத்தான் சூர்பகர்ணர் என்று தனியாக ஒரு பெயரை சொல்லியிருப்பது.